வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஏழு வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த வானிலை அறிக்கை என்னை நம்பி என்னுடைய வானிலை அறிக்கையை எதிர்நோக்கி கொண்டிருப்பவர்களுக்கு மட்டுமே, அனைவரும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கை, துல்லிய வானிலை அறிக்கையை இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வழங்கும் பொழுது அதை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது ஒரு பக்கம் மழை இல்லை என்று வேதனை, ஒரு பக்கம் அதிக மழை பொழிந்து விட்டது போதும் மழை, எங்களுக்கு இந்த ஆண்டுக்கே மழை போதும் என்று ஒரு பக்கம், ஒரு பக்கம் மழை பெய்யும் என்று அவர்களுக்கு பல்வேறு நீண்டகால அறிக்கையை வழங்கும் பொழுது அவர்களுக்கு இது அச்ச உணர்வை ஏற்படுத்துகிறது. இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் மழை இல்லவே இல்லை, எங்கே பெய்தது, பெய்கிறது என்று சொல்கிறீர்களே, எங்கும் பெய்யவில்லை என்று சொல்கிறார். புதுக்கோட்டை மாவட்டம் என்பது தஞ்சாவூர் மாவட்ட கந்தர்வக்கோட்டை எல்லை முதல் மதுரை மாவட்ட எல்லை பொன்னமராவதி வரை இருக்கிறது, தெற்கே தொண்டி எல்லை வரை இருக்கிறது, திருச்சி மாவட்ட எல்லை வரை மிகப்பெரிய புதுக்கோட்டை மாவட்டம். கடலோரம் ஒரு வானிலையையும், சிவகங்கை மாவட்ட எல்லையில் ஒரு வானிலையையும், மதுரை மாவட்ட எல்லையில் துவரம் பொன்னமராவதியில் ஒரு வானிலையையும், மணப்பாறை ஓரம் ஒரு வானிலையையும், அதே நேரத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு ஒட்டியிருக்கூடிய பகுதிக்கு ஒரு வானிலையையும், பேராவூரணியை ஒட்டியிருக்கூடிய பகுதிக்கு ஒரு வானிலையையும் கொடுக்கும். ஆகவே புதுக்கோட்டை என்றுதான் சொல்ல முடியும். ஊராக விவரமாக சொல்லும் பொழுது வானிலை அறிக்கை நீளமாக வருது என்பதன் காரணமாகத்தான் புதுக்கோட்டை மாவட்டத்திலே ஆங்காங்கே ஆங்காங்கே என்று சொல்கிறோம். அந்த மழையை நாம் இன்றுதான் எதிர்பார்த்திருந்தோம். நேற்றைக்கு இன்றைக்கு தான் தென் மாவட்டங்களுக்கு எதிர்பார்த்திருக்கிறோம். அதுவும் ஒதுக்கி ஒதுக்கித்தான் என்று சொல்கிறோம். பெய்யவில்லையே என்று கோபம் இருந்தாலும் இன்னும் ஒரு வாரத்திற்கு அந்த பயிர் தாங்கும். அந்த ஒரு வாரம் கழித்து கூட என்னை வசைபாடலாம். ஆறு நாள் இருக்கும் பொழுதே அதற்குள்ளே என்னை வசைபாட வேண்டும், என்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்று கிளம்பி இருக்கிறீர்கள். கோடிக்கணக்கிலே என்னால் லாபம் அடைந்தவர்களும் உண்டு. அப்பொழுது ஒரு ஆயிரத்தை எனக்கு கொடுத்தீர்களா? அப்பொழுது என்னை பாராட்டினீர்களா? பத்தாயிரம் பேர் உயிரை காப்பாற்றினர் என்றார்கள். பத்தாயிரம் பேர் உயிரை காப்பாற்றும் பொழுது அவர்கள் ஒவ்வொரு உயிர்களுக்கும் என்ன என்ன கல்பனா சாவ்லா விருது கொடுத்தீர்களா? அன்றைக்கு இன்றைக்கு ஒரு நாள் மழை பெய்யாவிட்டால் செல்வகுமார் மோசமானவன் என்கிறீர்கள்.
பொறுத்திருந்தல். நான் திரும்ப திரும்ப சொல்வது ஒன்றே ஒன்றுதான். இந்த ஆண்டு மழை பற்றாக்குறையால் பிரச்சனை வராது, மழை பொழிவுதான் பிரச்சனை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒரு நிகழ்வு விலகி போனால் மீண்டும் அந்த நிகழ்வு மழை தர திரும்புவது ஒரு வாரம் எடுத்துக்கொள்ளும். அடுத்த நிகழ்வு உருவாகி வந்தால்தான் மழை பொழிவு. புரிந்து கொள்ளுங்கள். ஆக அதன்படியே மழை பொழிவும் தொடங்கி பொய்து கொண்டிருக்கிறது. இரண்டாம் தேதி மழை என்றோம், திருவள்ளூரிலே தொடங்கியது. நேற்றைக்கும் நூத்தி நாற்பத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை தண்டலத்திலே, பரந்தூரிலே நூத்தி நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை. ஆக நேற்றைக்கு டெல்டாவில் மழை ஒதுக்கியும் இருக்கிறது. டெல்டாவிலே மழை என்று சொல்லும் பொழுது ஒதுக்கி இருப்பவர்கள் எங்கே பெய்தது, எங்களுக்கு பெய்யவில்லை, சும்மா ரீல் விடுகிறீர்கள் என்ற என்கிறீர்கள். வேதாரண்யத்தில் தொடங்கிய மழை திருத்துறைப்பூண்டி பெய்து, மன்னார்குடி பெய்து, ஆனால் அருகில் இருக்கக்கூடிய சில ஊர்களையும் ஒதுக்கியது. ஆனால் இரண்டாவது சுற்று மழை உள்ளிக்கோட்டை பரவக்கோட்டைக்கு பொழிந்தது. இப்பொழுது கூட கடலூர் மாவட்டத்தில் பொழிந்து கொண்டிருக்கிறது அந்த மழைப்பொழிவு. கடலூர் மட்டுமல்ல, திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் மற்றும் தொழுதூர், வேப்பூர், கடலூர் மாவட்டம் மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் பகுதிகளில் மழை பொழிந்து வருகிறது. இப்படி மழை ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். இன்னும் நிகழ்வு எது நம்மள்கிட்ட இல்லை. புதிய நிகழ்வு கிழக்கிருந்து வரணும். அந்த நிகழ்வு கிழக்கு காற்றை கொண்டு வந்தால் முற்றிலுமாக உங்களுக்கு மழை வானிலையாக மாறிவிடும். புரிந்து கொள்ளுங்கள். கிழக்கு காற்று உள்ளே நுழைய வேண்டும். இப்பொழுது பொழிவது வெப்பச்சலன இடிமழை. இந்த மழை பொழிவை அதான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். காற்று உயரழுத்தம் இருக்கிற இடத்துல உயரழுத்தம், தாழ்வழுத்தம் வந்து தாழ்வழுத்தம் இருக்க வேண்டிய உயரழுத்தம் வந்து இருக்கு. இரண்டையும் செஸ் போல் தூக்கி வைக்க முடியாது. ஒன்றோடு ஒன்று போராடிதான் அதாவது இருந்த இடத்திற்கு வந்து சேர வேண்டும். அதற்கு நேரம் எடுத்துக்கொள்ளும். நாம் நினைக்கும் போது மழை பெய்யாது. அது பெய்யும் நீரை நாம் சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இதற்குத்தான் சொல்கிறோம். மணல் பாங்கிலே நெல் விதைத்து விட்டு மழை எதிர்நோக்கி இருந்தால் எப்படி? நாம் நினைக்கும் பொழுது தினசரி மழை பெய்யாது, ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். இருந்தாலும் பெய்ய போகிறது. சராசரிக்கு கூடுதல் மழை இன்றைக்கு கூட சராசரிக்கு கூடுதல் தான் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. வரக்கூடிய ஒன்பதாம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று நுழைந்து மழை வானிலையாக மாறிவிடும். அதற்காக உள்ளே பெய்யும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்க கூடாது. கடலோரம் ஏறும், கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஏறும், ஏறி மேற்கு தொடர்ச்சி மலை வரை ஏறும். ஒவ்வொரு நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறும். கடலோரம் வந்திருப்பது கடலோரத்திலே நீடித்து நின்று தினசரி கடலோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். இப்பொழுது தென் மாவட்டத்திலே உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய நாட்களிலே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தென் மாவட்டங்களிலே மழை பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி என்ற வார்த்தை ரெண்டு முறை சொல்கிறேன், கேட்டு பாருங்கள்.
ஒதுக்கி என்று ஒரு முறை சொன்னால் உங்கள் மனதிலே பதியாது. ஒதுக்கி ஒதுக்கி என்று ரெண்டு முறை, ஆங்காங்கே ஆங்காங்கே என்று ரெண்டு முறை சொல்வதற்கான காரணம் என்ன? ஒரு அறிக்கையை திரும்ப திரும்ப சொல்வதற்கு காரணம் என்ன? உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக. ஆகவே இன்றைக்கும் தென் மாவட்டங்களில் மதியம் ராமநாதபுரம் தெற்கு பகுதியிலும் நல்ல மழை பொழிந்தது. இப்போ கூட ராஜபாளையம் பகுதிகளில் பொழிந்து வருகிறது. தென் மாவட்டத்தில் ஆங்காங்கே பொழிந்து வருகிறது. ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல பொழியும். ஒன்பதாம் தேதி வரை தென் மாவட்டங்களுக்கும் வடகடலோரம் உள்பகுதிகளில் ஆங்காங்கேயும் டெல்டாவில் ஆங்காங்கேயும் பொழிந்து கொண்டிருக்கும். ஒன்பதாம் தேதி கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று, கிழக்கு காற்று மழைப்பொழிவு ஏற்படுத்தும். உள்ளே மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறும். பனிரெண்டாம் தேதி புதிய தாழ்வு உருவாகும். பதிமூன்று, பதினாலு, பதினைந்து இலங்கை அருகே அமைந்து பதினெட்டாம் தேதி வரை மழை பொழிவை தமிழ்நாடு முழுவதும் கொடுக்கும். கடலோரம் நிறைய கொடுக்கும். உள்ளே போக போக குறைவாக இருக்கும். கடந்து போனால் தான் நிறைய மழை பொழிவை கொடுக்கும். கடலோரம் இருந்து கொண்டு கொடுத்தால் கை எவ்வளவு விரியுமோ அவ்வளவு தூரம் தான் போய் மழை பொழிவை கொடுக்கும். அப்படி இருந்தும் கூட மேற்கு தொடர்ச்சி மலை வரை கொடுக்கும், தென் மாவட்டங்களுக்கு கொடுக்கும், கர்நாடக எல்லையோரம் ஆந்திர எல்லையோரம் வரை கொடுக்கும். ஆனால் உடனடியாக குளங்களை நிரப்பி விடாது. அதனைத் தொடர்ந்து பத்தொன்பது இருபது தேதிகளில் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதியில மண்டலமாகி இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து தேதிகளிலே புயலாகி, புயல் என்றால் அச்சப்படாதீர், அதற்கும் வசைப்படாதீர். புயலை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். உள்ளே மழை வேண்டும், புயல் வேண்டும், நிகழ்வு வேண்டும், அதுதான் உள்ளே மழை வரும் என்று எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார் உள் மாவட்டங்களிலே. அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் அப்படி சொன்னால்தான் அவர்களுக்கு புரியும். உள்ளே வரப்போகிற நிகழ்வு கடந்து உள்ளே வரை மழைப்பொழிவை கொடுக்கும். நீலகிரி, கிருஷ்ணகிரி வரை, மேற்கு தொடர்ச்சி மலை வரை எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி நான்காம் தேதிக்கு முதல் வலுவான நிகழ்வு இருபத்தி ஒன்றிலிருந்து மாத இறுதி வரை ரெண்டு நிகழ்வு காத்திருக்கிறது. இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி, இருபத்தி அஞ்சாம் தேதி வாக்கில் வரக்கூடிய அந்த நிகழ்வு நிறைய மழை தரை மழை மழை பொழிவை தரக்கூடிய வலுவான நிகழ்வாக இருக்கும். வலுவான நிகழ்வாக இருக்கும். அது காற்று பாதிப்பு இல்லாத மழையை நிறைய கொடுக்கும், குளங்களை நிரப்பும், ஏரிகளை நிரப்பும் என்று சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். உங்களிடம் இல்லை பொறுமை, பொறுமை இல்லை, நம்பிக்கை இல்லை. சொல்வது புரிந்து கொள்ள வேண்டும். வானிலையை அறிவியல் பூர்வமாக விளக்கும் பொழுது இவ்வளவு நாளை என்னிடம் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் அறிவியல் பூர்வமாக புரிந்து கொண்டு பொறுமையாக இருக்க உங்களுக்கு அந்த அளவுக்கு பொறுமையும் இல்லை. பொழிய போகிறது மழை என்று சொன்னாலும், பொங்கல் வரையும் மழை இருக்கிறது என்று சொன்னாலும் ஒரு நிகழ்வு தான் போயிருக்கிறது. இந்த மாதமே மூன்று நிகழ்வு இருக்கிறது. இருபத்தி மூணு இருபத்தி நாலிலே வலிமையான நிகழ்வு, நிறைய மழை தரும் நிகழ்வு, தமிழ்நாடு முழுவதும் மழை தரும் நிகழ்வு. மாத இறுதியில் வருவதும் வலிமையான நிகழ்வு. மே அது டிசம்பர் மாதம் மூன்று நான்கு தேதி வரை நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி டிசம்பரிலே கிறிஸ்துமஸுக்கு முன்பு மேலும் மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது. டிசம்பர் இறுதியிலே ஒரு நிகழ்வு இருக்கிறது, ஜனவரியிலே இரண்டு நிகழ்வு இருக்கிறது. எல்லாம் வலிமையான மழை தருவது. ஒரு நிகழ்வே உங்கள் ஊரை நிரப்புவதற்கு போதும். உங்களுக்கு புரியவில்லை. மழையால், அதாவது பற்றாக்குறையால் பிரச்சனை வராது என்பதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். என் மனத்திரையில் காட்டிக் கொண்டிருக்கிறதை சொல்கிறேன். உங்களுக்கு புரியவில்லை. திரும்ப திரும்ப என்னை கஷ்டப்படுத்துகிறீர்கள். என்னமோ என்னை பணிக்கு வைத்தார் போலவும், என்னிடம் இருந்து என்னால் பயன்பெற்றவர்கள் கூட எனக்கு என்னால் பத்தாயிரம் உயிர் காப்பாற்றினேன் என்று சொன்னபோது கூட என்ன கொடுத்தீர்கள் எனக்கு? ஒரு உயிரை காப்பாற்றினால் கல்பனா சாவ்லா விருது கொடுப்பார்கள். பத்தாயிரம் உயிரை காப்பாற்றினேன் என்கிறீர்கள். பத்தாயிரம் உயிர்களுக்கு பத்தாயிரம் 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 ஒரு ரூபாய் கொடுத்தீர்களா? என்ன செய்தீர்கள் எனக்கு? என்ன செய்தீர்கள்? இப்பொழுது என்னை வசைபாடுகிறீர்கள். என்னை புரிந்து கொள்ளாமல் என்னை, அதாவது உங்களுடைய கஷ்டத்தை கோடிக்கணக்கிலே லாபம் ஈட்டிய பொழுது, கோடிக்கணக்கிலே மருந்து பூச்சி விரட்டி அடிக்கும் பொழுதும் சரி, உங்களுடைய நெல்லை பாதுகாக்கும் பொழுதும் சரி, எப்பொழுது திட்டமிட்டு நடவு செய்ய வேண்டும், எப்பொழுது உங்களுக்கு உரமிட வேண்டும், எப்பொழுது நீங்கள் அறுவடை செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவருக்காக தனித்தனியாக கைபேசி அழைத்தும், கைபேசி மட்டுமல்லாமல் வானிலை அறிக்கையை தெளிவாக கோடையிலும் கூட வருடம் முழுவதும் இருபத்தி நாலு மணி நேரம் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் உங்களோடு இணைந்து நாளொன்றுக்கு இரண்டு முறை கோடையில் கூட உங்களுக்காக வானிலை அறிக்கை கொடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர வேண்டும். ஆகவே ஒரு மழை பெய்யாவிட்டால் இதுவரை எனக்கு மூன்று பேர் தமிழ்நாட்டிலே, ஒன்று கிணத்துக்கடவு, மற்றொன்று திருத்துறைப்பூண்டி, மற்றொன்று புதுக்கோட்டை, ஏற்கனவே ஒன்று ஆயக்காரான்புலம் கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு என்று பல இடங்களில் இருந்து என்னை கஷ்டப்படுத்துகிறீர்கள். ஆகவே தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மழை பொழிவை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு ஒரே வார்த்தை, மழை பற்றாக்குறையால் பிரச்சனை வராது. ஸ்ரீராமபுரமாக இருந்தாலும் தாராபுரமாக இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களாக இருந்தாலும் பற்றாக்குறையால் பிரச்சனை இல்லை, அதிக மழைதான் பிரச்சனை. உங்களுக்கு புரிந்து கொள்ளுங்கள், இணைந்திருங்கள். அதே போல மழை அதிகம் பொழிகிறது என்றது இடைவெளி கொடுத்து மழை பொழியும். அவர்களுக்கு எல்லாம் இடைவெளியும் இருக்கும். வானில் எறிந்து அறுவடை செய்ய வேண்டும், வானில் எறிந்து இடையூறு இடைவெளி எறிந்து நீங்கள் எல்லா பணியும் செய்து கொள்ள வேண்டும். ஆகவே நிகழ்வு இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய மூன்று நாட்கள், அதே நேரத்தில் வடகடலோரம் வடவுள் பகுதிகளுக்கும் மழை இருக்கும். அதே போல அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருந்து கொண்டிருக்கும். ஒன்பதாம் தேதிக்கு மேல் தான் கிழக்கு காற்று, பதினோராம் தேதிக்கு மேல் வலிமையான கிழக்கு காற்று, குளிருடன் கூடிய மழைப்பொழிவு ஒன்பது பத்து பதினொன்னு. பிறகு மழையாக நல்ல ஒரு வெப்ப வெப்பமான வெப்பமான நீராவி காற்றினுடைய பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு என்று பதினெட்டாம் தேதி வரை, பத்தொன்பதாம் தேதி உருவாகக்கூடிய பதினெட்டாம் தேதி நிகழ்வு பதினெட்டாம் தேதிக்கு முன் கூட கரை கடக்க கூட வாய்ப்பு இருக்கு. கடந்தால் உள்ளே மழை, கடக்காவிட்டால் கடலோரம் இருந்து உள்ளே எந்த அளவுக்கு கையை விரிக்கிறதோ அந்த அளவுக்கு உள்ளே போய் மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக தென் மாவட்டம் கடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். எந்த அளவுக்கு உள்ளே முன்னேறுமோ அந்த அளவுக்கு மழைப்பொழிவை கடலோரம் இருந்து இலங்கைக்கு தென்கிழக்கே இருந்து மழைப்பொழிவை கொடுக்கும். கடந்தால் நிறைய மழை. அது அடுத்த நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து இந்த மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் வலுவான நிகழ்வாக நிறைய மழை தரும் மழை தரும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அடுத்ததாக வருவது இந்த மாத இறுதி நிகழ்வு டிசம்பர் மூன்றாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு பிறகு வருவது டிசம்பர் ஐந்திலிருந்து இருபத்தைந்து வரை மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது. டிசம்பர் இறுதியில் ஒரு நிகழ்வு இருக்கிறது. ஜனவரியில் ரெண்டு நிகழ்வு இருக்கிறது. நிறைய மழை பொழிவு இருக்கிறது. மழை பொய்த்து விட்டு போய்விடுமோ பஞ்சம் வருமோ என்ற கவலை வேண்டாம். பொழிவதில் தான் பிரச்சனை இருக்கிறது. பொறுத்திருங்கள். நீங்கள் இதை நான் பீதியாக சொல்லவில்லை. மழை இல்லாத இடத்திலிருந்து என்னை கஷ்டப்படுத்துவதற்காக உண்மையை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதை தான் இருகரம் கூப்பி வணங்கி வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.